வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ பாண்டியன் வராரு. சரிம்மா போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ போகலாமாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம 4 பேர் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அரசிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்பா என்னையும் கூட்டிகிட்டு போப்பா, எப்போ பார்த்தாலும் என்னை விட்டுட்டு போகிறீங்க, எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு போகலாம், அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க எல்லாரும் போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. அப்போது கதிர் சொல்கிறாரு, நானும் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வேண்டாம், நான் சொல்கிறவங்க மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே போகிறாங்க. அப்போ சரவணன் கதிர்கிட்ட வந்து பேசுகிறாரு. அப்பா எப்போவுமே அப்படி தானே, நீ அதை பெருசாக எடுத்துக்காத சரியா, பரவாயில்லண்ணே, அண்ணி வீட்டுக்கு வந்தோடனே நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து பொண்ணு பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ கோமதி ராஜி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ராஜி, கதிர்க்கு சாப்பாடு மட்டும் கூட எல்லாமே நான் செஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ராஜி போகிறாங்க சமையல் ரூமில் போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சமையல் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஃபோனை பார்த்து பார்த்து எல்லாமே கரெக்டாக சூப் மாதிரி பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு கதிர் வந்து டேபிளில் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து வராங்க. வந்தோடனே என்ன சாப்பாடு வேணுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் ஒரு பதில் கூட சொல்லவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. அங்கேருந்து போகிறாங்க. ராஜி போயிட்டு சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்து வைக்கிறாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உன்னை யார் எனக்கு சாப்பாடு போட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. இங்கே பாருங்க, அத்தை தான் உங்களுக்கு சாப்பாடு போட சொன்னாங்க, அதனால தான் நான் போட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஓவரா கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்து திட்டிகிட்டே இருக்கீங்க, எனக்கு கோவம் வராதா? எனக்கு கோவம் வரும், அத்தை சொன்னாங்கிறதால தான் போட்டேன், மற்றபடி உங்கள் மேலே எனக்கு பாசம்லாம் எதுவுமே இல்லை, உங்கள் மேலே லவ் இருக்குன்னா நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. ஆமாம் அது ஒன்று தான் குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்கிறாரு கதிர். எங்கள் அண்ணன் ஒன்றை அடிச்சிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் சாப்பாடு போட்டேன், உடம்பு வர சரியில்லை, சாப்பிட்டுட்டு மாத்திரை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக போகிறாங்க. பயங்கர பசி. போயிட்டோன்னே அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாரு கதிர். போயிட்டோன்னே அப்படியே கடகடன்னு சாப்பிட்றாரு. ராஜி பண்ணதெல்லாம் சாப்பிட்டு பார்க்குறாரு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்றாரு. அப்போ ராஜி அப்படியே எட்டி பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கதிர் சாப்பிட்றத நினச்சி. எல்லாருமே பொண்ணு பார்க்க போனோடனே அவங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எல்லாருமே போயிட்டு உட்காடுறாங்க. அப்போ நடந்தது எல்லாத்தையுமே பாண்டியன் சொல்கிறாரு. எல்லாமே மீனா சொல்லிட்டாங்க, எனக்கு எல்லாமே தெரியும், பொண்ணு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணும் வராங்க, வந்து காஃபி கொடுக்குறாங்க. இவன் தம்மா மாப்பிள்ளை சரவணன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறாங்க, ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஓகே எல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. எங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அப்போ ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயதார்த்தம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிக்கிட்டே இருக்காங்க. பாண்டியன் கோமதி எல்லாருமே தட்டு எடுத்துக்கிட்டு போகிறத பார்த்துட்டு குமார் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு. அப்பா என்ன நடந்தது தெரியுமா? அவங்க எல்லாரும் சேர்ந்து பொண்ணு பார்க்கறதுக்கு அங்கே மூர்த்தி ஒருத்தர் இருப்பாரே, மெடிக்கல் ஷாப் வச்சிருப்பாரு, அவங்க வீட்டுக்கு போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே அவங்க அண்ணன் சொல்கிறாரு, எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை, அவங்க எங்கே போய் பொண்ணு பார்த்தா நமக்கு என்ன, எதுவாக இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜோட அப்பா சொல்கிறாரு.
அதெல்லாம் விடக்கூடாதுண்ணே, அதெல்லாம் விடவே கூடாது. அவங்க எவ்வளோ பண்ணாங்க, நம்ம வீட்டு பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாரு. சரி இப்போ என்ன தான் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் அங்கேருந்து போயிட்டாரு. அப்பா என்னப்பா பண்ணலாம், விடக்கூடாதுப்பா அவங்கள, கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நம்ம நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குமார் அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து யோசிக்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே பொண்ணெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் அடிக்கிறாங்க பொண்ணோட அப்பாவுக்கு. ஃபோன் பண்ணி மூர்த்தி நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், அந்த மெடிக்கல் ஷாப் வச்சுருப்பீங்களா அவங்க தானே? ஆமாம் ஆமாம், நான் தான் பேசுகிறேண்ணே. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அவன் மெடிக்கல் ஷாப் வைக்கணுமோ உங்ககிட்ட கேட்கலான்னு சொன்னான், அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, இல்லை இன்றைக்கி எங்கள் வீட்டில் விசேஷம் நடக்குது, எங்கள் பொண்ணை பார்க்க வந்திருக்காங்க, நான் நாளைக்கு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியாண்ணே, யார் வரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாண்டியன் அவங்க குடும்பத்துக்கு தான் நாங்கள் பொண்ணு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது குமாரோட அப்பாவுக்கு. அப்போ அவர் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. எவ்வளோ குறை சொல்ல முடியுமோ அவ்வளோ குறை சொல்கிறாரு. சொல்லிட்டு பொண்ணு கொடுக்குறதும் கொடுக்காதும் உங்கள் இஷ்டம்ப்பா, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அப்போ பொண்ணோட அப்பா ஒரு மாதிரி யோசிக்கிறாரு. ஒரு மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே வந்து உட்கார்றாரு. பாண்டியன் பார்க்குறாரு, என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோன் வந்தோடனே இப்படி இவர் ஒரு மாதிரி இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. குமாரோட அப்பா ஃபோனை கட் பண்ணிட்டார். கட் பண்ணிட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. என்ன கல்யாணமா பண்ணுறீங்க, கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன். எத்தனை வாட்டி நீங்கள் பொண்ணு பார்க்க போனாலும் அத்தனை கல்யாணத்தை நான் கெடுத்து விட்டுருவேன். ஒரு கல்யாணம் கூட அவனுக்கு நடக்கவே நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷமா இருக்காரு. ராஜி உள்ளே போகிறாங்க. போனோன்னு யோசிக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்கான், கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டான். இவனை கல்யாணம் பண்ணது எனக்கும் தான் கஷ்டம், நான் மட்டும் நான் சந்தோஷமாவா இருக்கேன்? நான் பண்ண தப்பெல்லாம் நினச்சி இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டு தான் இருக்கேன். இன்னமும் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருந்தால் எவ்வளோ தான் திட்டு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ராஜி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிர் நல்லா சாப்பிட்றாரு. வயிறு ஃபுல்லாக நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டு சாப்பாடுலாம் சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷமாக சாப்பிட்றாரு. சாப்பாடு வேணான்றான், போட்டால் மட்டும் நல்லா சாப்பிட்றான்.